Hi viewers, நீண்ட நாட்கள் வேலிடிட்டி வழங்கும் இரண்டு திட்டங்களை ஜியோ நிறுவனம் தற்போது அறிவித்துள்ளது. தற்போது வரை அதிக வாடிக்கையாளர்களை பெற்று தெறிக்கவிடும் நிறுவனமாக ஜியோ இருக்கிறது. மேலும் ஜியோ நிறுவனம் வழங்கி வரும் சலுகையால் வாடிக்கையாளர்கள் மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். இது மற்ற நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய ஆப்பு வைக்கும் ஆஃபராக மாறியுள்ளது. இந்நிலையில் மேலும் இரண்டு நாள் வேலிடிட்டி வழங்கும் அறிவிப்பை ஜியோ நிறுவனம் வழங்கியிருக்கிறது. ஜியோ நிறுவனம் குறைந்த காலத்தில் இந்திய சந்தையில் நுழைந்து மேலும் பல்வேறு அதிரடி திட்டங்கள் மூலம் வாடிக்கையாளர்களை பெற்றுள்ளது. இந்தியாவின் பொதுமக்களுக்கு சிறந்த சேவை வழங்கும் நிறுவனமாகவும் இது இருக்கிறது. ஜியோ நிறுவனம் தினமும் ஒன்று புள்ளி ஐந்து ஜிபி டேட்டா மற்றும் நூறு எஸ்எம்எஸ்கள், இலவச roaming, ringtone, missed call alert, caller tune உள்ளிட்ட சேவைகளை வழங்குகிறது. இதனால் இதனால் இந்தியாவில் அதிக அளவில் வாடிக்கையாளர்களை பெற்றது. இந்தியாவில் முதன்முறையாக வேர்ல்டு இ ரோமிங் என்ற சேவையை ஜியோ நிறுவனம் வழங்கியது. மேலும் சாலை மற்றும் கப்பல் போக்குவரத்தின் போது கால் டிராப் பிரச்சனை இல்லாத ஒரே நிறுவனம் ஜியோ நிறுவனம் மட்டும்தான். இது ஜியோ நிறுவனத்தின் வளர்ச்சியால் மற்ற நிறுவனங்களில் இருக்கும் இடமே தெரியாமல் போனது. ரிலையன்ஸ் ஜியோ தனது விலை குறைந்த சலுகை ரூபாய் நாற்பத்தொன்பது விலையில் கடந்த ஆண்டு அறிவித்தது. இந்த சலுகை ஜியோ போன் பயனாளருக்கு மட்டுமே அறிவிக்கப்பட்டது. இதில் வாடிக்கையாளருக்கு அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் மற்றும் இருபத்தெட்டு நாளுக்கு வேலிடிட்டி வழங்கப்பட்டது. இன்று இரண்டு புதிய சலுகைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. ரூபாய் ஐநூற்றி நாற்பத்தொம்போது மற்றும் இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு விலையில் அறிவிக்கப்பட்டுள்ள இச்சலுகைகள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. ரூபாய் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு விலையில் அறிவிக்கப்பட்டுள்ள சலுகை பயனாளருக்கு அன்லிமிட்டெட் கால், தினமும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜிபி அதிவேக டேட்டா மற்றும் இருபத்தெட்டு நாளுக்கு முந்நூறு எஸ்எம்எஸ் என ஜியோ செயலியில் இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளும் வசதிகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் வேலிடிட்டி நூற்றி அறுபத்தெட்டு நாட்களாகும். ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு விலையில் அறிவிக்கப்பட்டுள்ள ஜியோ சலுகை பயனாளருக்கு அன்லிமிட்டெட் வாய்ஸ், தினமும் ஜீரோ புள்ளி ஐந்து ஜிபி அதிவேக டேட்டா மற்றும் இருபத்தெட்டு நாட்களுக்கு முந்நூறு எஸ்எம்எஸ் மற்றும் ஜியோ செயலியின் இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளும் வசதியும் எண்பத்தி நான்கு நாட்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. நமக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜியோ வந்த பிறகு தான் இன்டர்நெட் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய வலைதளமே நமக்கு கிடச்சிச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதிகபட்சமான அமௌண்ட்டுக்கு தான் நம்ம போட்டுக்கிட்டு இருந்தோம். ஐநூறுரூவா போட்டால் மட்டுமே ஒன் ஜிபி கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி ஒவ்வொருத்தருக்குமே ஒன் ஜிபி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டுக்கு ஜியோ வந்த பிறகு தான் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். ஜியோவால் தான் நமக்கு ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நம்மளால் ஒரு ஒன்றிணைக்க முடிஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஜியோவோட தாக்கம் வந்து தமிழ்நாட்டில் இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஜியோ பார்த்தீங்கன்னா கடந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் மூன்று ஆண்டு கால வருவாயை வந்து வெளியிட்டிருக்காங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி முந்நூற்றி எண்பது கோடி அதிகரித்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஜியோட ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் வருங்காலங்களில் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாக இருக்குது. மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் யார் ரீசார்ஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் செக் பண்ணிவிட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.